நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக கடந்த காணொலியில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தினுடைய வடகடலோர மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது தற்பொழுது செய்யூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட கல்பாக்கம், மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மதுராந்தகம், மேல்மருவத்தூர் போன்ற பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க யாராவது செய்யூர், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், அதே போல கல்பாக்கம் இவை தவிர்த்து மரக்காணம் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கருத்துரை பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. இவைகள் மட்டுமல்லாது வந்தவாசி, திண்டிவனம், ஓரத்தி, கிளியனூர் அருகிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக செஞ்சி அருகில திரண்டு காணப்பட்ட அந்த மழை மேகங்கள் தொடர்பாக காணொலியை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன், அடுத்த சில மணி நேரங்கள்ல சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து தற்பொழுது பல்லாவரம், தாம்பரம், பூந்தமல்லி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குன்றத்தூர் அருகில அதற்கு நெருக்கத்துல திருவேற்காடு, அம்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள்ல, சோழிங்கநல்லூர் அருகில, அதே போல பெருங்குடி, அடையார், மயிலாப்பூர், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்க தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. டெல்டாவிலும் மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாகவே உக்கிரமாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளில் சிறப்பாக பதிவாகி வந்து அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு திருவாரூர் மாவட்ட பகுதிகளில், அதே போல கந்தர்வக்கோட்டையில ஏற்கனவே ரொம்ப நேரம் இன்டென்ஸா இருந்தது. அதன் பிறகு காரைக்கால் மாவட்டத்திலும் மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். தற்பொழுது முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஏடையூர் சுற்று வட்டார பகுதிகள், திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளப்பள்ளம், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உலகநாதன் காடு மாதிரியான இடங்கள், தலைஞாயிறு சுற்று வட்டார பகுதிகள், காமேஸ்வரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களாக திரளாக அணிவகுத்து நிற்கின்றன. நீங்க யாராவது கோடியாக்கரை மற்றும் நாகப்பட்டினம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல முத்துப்பேட்டை வேதாரண்யம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் மற்றும் வேளாங்கண்ணி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இவை போக நிறைய இடங்கள்ல மழை மேகங்கள் பரவலாக தான் இருக்கிறது. இவைகள் எல்லாமே இந்த சைடு நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த மழை மேகங்கள் எவ்வளவு வேகமா கிராஸ் பண்ணி போயிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. கடல் பகுதிகளை ரொம்ப சீக்கிரமாவே அது வந்து ரீச் ஆகுது. இவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்காக மேற்கு திசை காற்றானது அணிவகுத்து உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. ஸோ தென்மேற்கு பருவமழையின் தாக்கமும் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல கேரள மாநிலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக பரவலாகவே பல இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உட்பட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு, அதாவது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சிறப்பான மழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மேலும் தீவிரமடையும். தமிழகத்தினுடைய அதர் எண்டை பொறுத்த வரைக்கும், அதாவது உட்பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில பகல் நேரத்தில் வெப்பநிலை கூடுதலாக இருந்தது. இப்பொழுது இரவு நேரத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் விரைவாக ஊடுருவி தற்பொழுது கடல் பகுதிகளை அடைந்திருக்கிறது. தற்பொழுது கடல் பகுதிகளில் தான் அதிக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஏன்னா நிலப்பகுதிகளிலிருந்து அது கடல் பகுதிகளை மிக விரைவாக அடைந்து விட்டது. ஸோ இது வந்து தென்மேற்கு பருவமழை ஆக்டிவாகி இருப்பதற்கான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மேபி ஆன்செட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவில் வெளியாகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நான் வந்து நிகழ்நேர தகவல்களை சொல்லியிருக்கேன், சில பகுதிகளின் நிலவரத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இவை தவிர்த்து தற்போது திருச்சி மாவட்டத்தின் சில இடங்களில், கரூர் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடக்கு பகுதிகளில், தஞ்சாவூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் பதிவாகி கொண்டிருக்கலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 9:30 மணி ஆகுது. இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான். அடுத்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவுகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். அவர் புதுச்சேரியில மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு, ஒரு ஹிட் ஆர் மிஸ் டைப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? புதுச்சேரியில சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக தான் நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காரைக்காலில் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்புறேன். அது நீங்கள் சொன்னால் தான் எனக்கு கன்ஃபார்ம் ஆகும். இல்லை மழை அளவுகள் 11:30 மணிக்கு கிடைக்கும். அதன் பிறகு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளின் மழை அளவுகளை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.